ஓம் நம வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் புதுவசந்தம் டிவி அன்பர்களையும் இருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியில் செவ்வாய் பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா இருக்கிற கிரகத்தில் நாற்பத்தஞ்சு நாள் பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான் அதுவும் உச்சமாகறார் மகரத்தில் அதனால் இந்த பயிற்சியானது அனைத்து ராசினருக்கையோ நன்மையான ஒரு பலனை செய்ய போகுது அதை பற்றி நாம் விரிவாக காண்போம் இதில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி பொதுவாகவே சிங்கம் மாதிரி கர்ஜிக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி அன்புகள் எதையுமே ஒரு கம்பீரமாக ஒரு கையாளக்கூடியவங்க தோற்றமும் அப்படி கம்பீரமாக இருக்கும் அவங்கள்ட்ட பேச்சை பாருங்களேன் பேச்சு நடை உடை எல்லாமே ஒரு தனி ஸ்டைலாக இருக்கும் எதுவுமே ஒரு துணிச்சலாக பேசுவாங்க நாலு பேர் இருந்தாலும் நம்ம தனியாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதிகமாக புகழ் அடையக்கூடியவங்க அதுக்கு ஆசையும் படுவாங்க அதீதமான துண்டு நிறுவனம் நடத்துவாங்க அன்னதான கூடங்கள் நடத்துவாங்க கோயில் திருப்பணியை மேற்கொள்வாங்க பேச்சில் வந்து ஒரு என்ன இருக்கும் ஒரு அதிகார தோரணையோட பேசுவாங்க இந்த சிம்ம ராசி என்பவர்கள் இவங்க எப்படி காட்டுக்கு ராஜாவோ அது மாதிரி இருக்கிறதெல்லாம் ராஜாவாக இருப்பாங்க அதே சிம்ம ராசி என்பவர்களுக்கு அவங்களுக்கு ஏற்றார் போலவே தைரியத்தையும் தன்னம்பக்தியும் தரக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாகறார் ஆறாம் பாகத்தில் உச்சமாகிறார் மகரத்தில் உச்சமாகறார் அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் இருக்கு அது மகர கும்பாராசிக்கு போயிடும் சரிங்களா ஆனால் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் என்ன பண்ணுறார் செவ்வாய் உச்சமாகிறார் ஏன் நம்ம செவ்வாயை வந்து நம்ம நம்ம கடற்கரை எடுத்து போடுறோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வலுவாக இருக்கணும் வலுவாக இருந்தால் தான் ஒரு ஆன்மகன் ஒரு ஆணா இருக்க முடியும் உடல்நிலை ஆரோக்கியம் இருக்கும் எதுலேயும் ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்கும் அதிரடியாக முடிவெடுக்க முடியும் மன தளர்வு இல்லாமல் இருப்பாங்க ரத்த ஓட்டம் அதிகமாக ரத்த ரத்தக்காரன் சொல்லுவோம் யாருக்காக செவ்வாய் பலீனமாக இருக்கும் அவங்களை பார்த்து அளவு குறைஞ்சிருக்கும் நீ டெஸ்ட் எடுக்க போயில நிறைய பேர் சொல்லுவாங்க அவங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்லுங்க அது காரணம் என்ன செவ்வாய் ஜாஜத்தில் வலுருக்கும் அதில் நீசமாக இருக்கும் இல்லைனா வக்ரமாக இருக்கும் இல்லை ஸ்தானத்தில் இருக்கும் அதனால் என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு மனிதன் வந்து இல்லாத வாழ்க்கையில் தாம்பத்திய உருவில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஆனாந்தாலும் சரி பெண்ணாந்தாலும் சரி அவங்களை வலுவாக இருக்கணும் கேந்திரஸ்தானத்துலேயோ திரிகோண ஸ்தானத்துலையோ இருக்கணும் ஆனால் தனியாக செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று கிடையாது எந்த கிரகம் ஈஷமாக இருந்தாலும் சரி வக்கரமாக இருந்தாலும் சரி அஸ்தகமாக இருந்தாலும் சரி மரிசனாக இருந்தாலும் சரி அது தோஷந்தான் அது செவ்வாயும் கிடையாது சுக்கரனாக இருந்தாலும் சரி தோஷம்தான் குருவுக்கும் தான் எந்த கிரகமாக சனி தோஷம் தான் எதுக்கு எல்லா கிரகங்களும் தோஷம் உண்டு ஆனால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது த தனிப்பட்ட முறையில் கிடையவே கிடையாது செவ்வாய் நல்லா இருக்கணும் ஆனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் நல்லா இருக்கணும் ரூல்ஸ் மாதிரி ரூல்ஸ் சொல்லியிருப்பாங்க ரெண்டு இருந்தால் தோஷம்னாலும் அந்த தோஷம் இல்லை அந்த தோஷம் அது கிடையவே கிடையாது சரிங்களா என்னை பொறுத்தவரைக்கும் கிடையாது திருமண வாழ்க்கைக்கு செவ்வாய் தோஷங்கிறது ஒரு கிடையவே கிடையாது பரிகாரங்கள் செய்ய தேவையில்லை அத்தகைய நிலையில் கூடிய எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி எந்த ஆணாங்க பெண்ணாக இருந்தாலும் இந்த செவ்வாய் உச்சம் பெறும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமணத்தை அமைத்து தரும் யாராக இருந்தாலும் சிம்மராசி என்புகளாக இருந்தாலும் சரி ஏன்னா காலபுருஷனுக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் உச்சமாகிறார் அப்போ பத்தில் உச்சமாக தொழில் ரீதியான பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு சரியாகும் அதுவும் சிம்மராசி என்பகளுக்கு ராசிநாதர்களுடைய சூரியனோடு சேர்ந்து உச்சமாகிறார் அவர் குடும்ப அதிபதியும் சேர்ந்து லாப அதிபதியும் சேர்ந்து அந்த புதன் பகவான் சேர்ந்து உச்சமாகிறார் அப்போ என்ன உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் தொழிலில் மந்தத்தன்மை தொழிலில் உள்ள மந்தத்தன்மை நீங்கும் தொழிலில் எக்ஸசன் பண்ணணும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் இல்லை இருக்க தொழில் டெவலப் பண்ணணும் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுட்டுருங்க சாமே இவ்வளோ மந்தமாகவே இருக்குது இன்னொரு பிரான்ஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் பண்ணலாமா கண்டிப்பாக நீங்கள் இப்போ பண்ணலாம் அதே போல் உங்களுக்கு அந்த மகர வீடுங்கிறது உங்களுக்கு ஆறாம் பாவகம் அதில் அதோட அதிபதி சனி பகவான் அவர் ஏழில் ஆட்சியாக இருக்கிறார் அப்போ மனைவி வந்து மனைவி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் யார் யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்றவங்க பொதுவாக சிம்ம ராசி பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரியல் சொல்லி அதிகம் பண்ணுவாங்க அவங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சி நாள் காலம் அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இந்த மகர ராசியில பாத்தீங்கன்னா உத்திராடம் திருவோணம் அவிட்டம் மூணு நட்சத்திரம் இருக்குது அப்போ உத்திராடத்தில் போகும்போது அரசு சார்ந்த விஷய பிரச்சனை அரசு கிட்ட உதவி கேட்குறவங்க அரசு சார்ந்த லோன் அப்ளை பண்ணிக்கிறவங்க இவங்கெல்லாம் சாதமான காலமாக இருக்கும் அதே போல் திருவோண சமயத்தில் போகும்போது யாரும் உடல்நிலை பிரச்சனை இருக்குது உடல்நிலை சரியில்லை உடம்பு போனாலும் ஓய்வு மருந்து மறந்து சாப்பிட்டுருக்கேன் சாமி சரியாகுமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உடல்நிலை சரியாகும் போல் அவிட்டத்தில் போகும்போது மண்மனை சார்ந்து வீடு சார்ந்த யோகம் மண்மனை சார்ந்த யோகம் வண்டி வாகன சேர்க்கை இந்த கனரக இயந்திரங்கள் சொல்லக்கூடிய ஜேசிபி அப்புறம் இந்த லாரி டிராக்ட்ரு இந்த மாதிரி மிகப்பெரிய வண்டிகள் கனரக இயந்திரங்கள் இயக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாய்பாவனுக்கு உண்டு அந்த செவ்வாய் இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும் அதேபோல் சுற்று பற்றி செயற்கையும் செவ்வாய் எல்லாத்தால் தான் கிடைக்கும் அத்தகைய நிலையே இப்போ உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போகுது ஏன்னா செவ்வாய் பாவம் தான் சீருடை போட்டு வேலை பார்க்க முடியாது அதாவது காக்கி ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் வேலை பார்க்கணும்னா செவ்வாய் அதே போல் அதீதமான சாகசங்கள் செய்யக்கூடிய வேலை இருப்பாங்க யாருமே செய்ய முடியாத செயல செய்யணுன்னாலும் அந்த செவ்வாய் பகவான் வேணும் மாறுபடி வீரர்கள் இவங்களை வந்து செவ்வாய் அதிகம் அதே போல் விளையாட்டுத்தூரில் வந்து நம்ம வந்து ஒரு வீராங்கனையை மாறணும் அப்போல்லாம் செவ்வாய் அதிகம் வேணும் ஏன்னா விளையாட்டுத்தூரில் யாரெல்லாம் சேத்துட்டு போலாம் பாருங்க அவங்களுக்கு செவ்வாய் எல்லாம் இருப்பார் அதே போல் போலீஸாக இருக்கும் சரி மிலிட்ரி இருக்கும் சரி மருத்துவத்துறையாக இருந்தால் அறுவை சிச்சியாக இருக்கும் சரி பல் டாக்டருக்கும் சரி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அதிக்கம் உள்ளவங்க முதல்ல மனிதனுக்கு பல் இருக்கணும் பல்லு எந்த பிரச்சினை வரக்கூடாது சொத்த பல் இந்த மாதிரி யாரெல்லாம் பல் பிரச்சனை வருதோ அவங்களுக்கு செவ்வாய் வீக்காக இருக்காருன்னு அர்த்தம் இதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணிக்கணும் சரிங்களா அதனால் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் உடல் வலிமை நல்லாயிருக்கும் அப்போ நோய் யார் எடுக்கலாம் நோய் நோய்வாய்ப்பட்டு நோய் வாய்ப்பு இருக்கீங்களோ அவ்வளோ நோ குணமாயிருவீங்க அதேபோல் உங்கள் சிம்மராசிக்கு உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் கிடைக்கும் மனைவி மூலமாக உத்தியோகம் கிடைக்கும் திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி சிம்மராசி மூலம் செவ்வாய் தோஷமாக இருக்குது அடக்கல சமையல் செவ்வா பணங்கள் இருக்குது தோஷம் கிடையவே கிடையாது சரிங்களா ஆயிரம் பமைய சுகம் எல்லாம் கிடைக்கும் சரிங்களா அதுக்குன்னு நம்ம செவ்வாய் பணங்கள் இருக்கிறனால தோஷம் கிடையாது மற்ற கிரக சேர்க்கையும் பார்த்துக்கணும் சரிங்களா அதனால் இந்த செவ்வாய் பொழுது இந்த மாதிரி தோஷமாக இருந்தாலும் சரி போது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்போம் ஆனால் இருந்தாலும் சரி சரி திருமண விஷயங்கள் நடந்தேறும் அதே போல் ஒரு ஏழில் சனி இருக்கிறார் அப்போ பார்ட்னர்ஷிப் அமைவாங்க சொந்தக்காரங்களே ஒரு பார்ட்னர்ஷிப் அமைவாங்க தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ஏன்னா அந்த வீட்டு அதிபதி வந்து என்ன பண்ணுறார் ஆட்சி இருக்கிறார் அந்த வீட்டில் போய் மகரத்தில் ஏன்னா உச்சமாகிறார் ப்ளஸ் உங்களுக்கு குடும்ப அதிபதி ப்ளஸ் லாப அதிபதி அப்போ தொழில் பண்ணுறவங்க கடைக்கணி வச்சிருக்கவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சூப்பரான காலங்க அந்த காலம் அருமையாக இருக்கும் தொழில் இன்னொன்று எஸ்டன்ஸ்ஸாக பண்ணுவீங்க ஏன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிம்மராசி அஞ்சில் சுக்ரன் இருக்கார் அப்போ பூர்வ புண்ணியம் சார்ந்து பூர்வீகத்தில் யாரெல்லாம் அந்த காசு பண விஷயம் வந்து முறையாக இருந்துச்சோ காசு பணம் வர வேண்டியது இருக்கு பாருங்கள் எல்லாம் காசு பணம் வரணும் சாமி கொடுத்துருக்கேன் கொடுக்கல என்ன அது மாதிரி ஏமாற்றினா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக கிடைக்கும் பூர்வீகத்தில் ஒரு இடம் வாங்குகிற மாதிரி ஒரு சூழல் அமையும் பூர்வீகத்துக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்பு அமையும் வண்டி சேர்க்க யாரெல்லாம் இந்த அந்த ஏஜென்ட் சொல்லி பார்க்குறீங்களோ ட்ராவல்ஸ் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு அருமையான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும் அதே போல் ஹெட்லர் ராகு அதே போல் ஒம்போட குரு இருக்கார் குரு பார்க்க கோடி நம்ம அவங்களோட ராசியை குரு பார்க்குறார் அப்போ அனைத்து பிரச்சனையும் விடுபடக்கூடிய காலமாக இந்த காலங்கள் நான் பார்த்தீங்கன்னா அமையும் எந்த பிரச்சனை சமாளிப்பீங்க எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும் அதாவது எதுலையுமே உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு வெற்றி வரும் எந்த ஒரு அதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இல்லை டைவர்ஸ் பிரச்சனை இல்லை ஒரு ஏதோ ஒரு வகையில் சொத்து பிரச்சனை கோர்ட்டில் கேஸ் இருக்குது சம்மந்தமே இல்லாமல் வீண் பழி போட்டாங்க இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வரும் அரசு சம்மந்தப்பட்ட வேலை யாருக்கு வேணுமோ அரசு சம்மந்தப்பட்ட வேலை யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ சிறு உடைக்கு வேலை யார் போகணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த நாற்பது நாள் ட்ரை பண்ணுங்கள் காம்படியை எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்கள் சரிங்களா இப்போதான் குருப்பூர் வரப்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பாக எழுதலாம் ஏன்னா சிம்மராசி பொதுவாகவே அரசு கிர கிரகம் அரசு ராசின்னு சொல்லுவோம் சிம்மராசி கடகராசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு ராசிகள் மேச ராசி இந்த மாதிரி அரசு ராசிகள்னு சில ராசிகள் இருக்குது அதில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அரசால் பயனடைவீங்க சில பேர் தலைவராக இருப்பீங்க சில பேர் அரசு வேலை பார்ப்பீங்க சில அரசு சென்டர் எடுப்பீங்க ஸோ அந்த யோகங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பது நாள் அமையும் அதே போல் நிறையா ஜாதக குடும்ப ஜாதகங்கள் சிம்மராசி என்பவர்கள் அனுப்பிவிங்க உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி நிறையா பேர் வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்து நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அதே போல் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து அதிகமான வியூஸ் கொடுத்துருக்கீங்க அதிகமான சப்ஸ்கிரைப்பும் பண்ணியிருக்கீங்க அதில் கண்டிப்பாக இந்த சி அதுக்கும் உங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஏழை சனி காலத்து கால கால காலகட்டத்தில் உங்களுக்கு மனைவி மூலமாக கண்டிப்பாக யோகம் உண்டு அதுவும் சிம்மராசி பொதுவாகவே உறவினர் சிறையில் உறவினர்களாக திருமண ஆகாது நூற்றுக்கு எண்பது சதவீதம் அந்நியருடைய பெண் அந்நியத்தில்தான் அமையும் அதுவும் வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக அமையும் ஆணாக இருந்தால் வேலை பார்க்கக்கூடிய பெண் பெண்ணாக இருந்தால் வேலை வாய்ப்பு கூடிய ஆண் அதாவது கல்யாணம் முன்னாடி முன்னாடி வேலைக்கு போகட்டும் கல்யாணம் ஆகி வேலைக்கு போகக்கூடிய அமையும் ஏதோ அரசு சார்ந்த வேலையோ இல்லை ஏதோ பிரைவேட்ல வேலையோ ஏதோ ஒரு வேலையோ உத்தியோகத்துக்கு வேலை செய்வாங்க ஏன்னா சிம்ம ராசிக்கு அந்த ஒரு அமைப்பு உண்டு அதனால் கண்டிப்பாக உங்கள் இந்த சிம்மராசிக்கு ஜொலிக்கக்கூடிய காலமாக இந்த நாற்பது ஏன்னா எப்போவுமே சிம்மராசியமாக கூட வழிபாடு இருப்பீங்க இப்போ செவ்வ உச்சமாகறார் அதுவும் ஆறில் உச்சமாகறார் ராசிநாதனே சேர்ந்து ஆறில் உச்சமாகறார் கண்டிப்பாக பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு அரசு வேலையில் வரக்கூடிய பதவி உயர்வு ப்ரொமோஷன் பிடித்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் நடக்கும் அதே போல் எதிரியை வெல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே எல்லாருக்கும் உண்டு சிம்மராஸ் என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எது எவ்வளவு தன்மை போட்டியில் வந்து விழகக்கூடிய தன்மை போட்டியில் ஜெயக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தியாங்க அது ஜாதகத்தை பார்த்துக்கங்க ஏன்னா இதனால் ஜாதகம் நான் பார்க்கும் பொழுது இதை முன்னாடியே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சாமி இது முன்னாடி சொல்லி தான் நல்லா இருந்திருக்கும் சாமி நான் பார்க்காம பார்க்காமட்டேன்னு சொல்லவே ஃபீல் பண்ணுறீங்க அதனால் எந்த விஷயத்தையுமே ஒரு ஜோ ஜோதிடர் என்பது ஒரு வழிகாட்டி தான் ஒரு முன்னெச்சரிக்கை தான் சொல்லுவாங்க வழியை காட்டி விடுவாங்க அவ்வளோதான் சரிங்களா அதனால் நீங்கள் அதை ஒரு ஒரு தொழில்துறாக இருந்தாலும் சரி ஒரு புதிய முயற்சியாக இருந்தாலும் சரி எந்த விஷயம் செய்ய புதிதாக போனாலும் ஜோதிடரை இன்றைக்கி கண்டிப்பாக அதோடைய செயலாமா செய்ய வேண்டாம்னு கேட்டு செஞ்சுக்கலாம் ஏன்னா ஜாதம் பார்க்கும் பொழுது நான் செஞ்சுட்டு என் கேட்க மாட்டேன் சமயம் ஃபீல் பண்ணுறீங்க அதனால் சொல்ல வரேன் சரிங்களா அதனால் சிம்மா சினிமாவுக்கு இந்த நாற்பத்தஞ்சு காலம் அருமையான ஒரு பொற்காலம் திடீர் லாபத்தையுமே திடீர் அசைக்கக்கூடிய காலமாக இருக்குது அதை பயன்படுத்திக்கங்க